வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஈரோடில் இருந்து புறப்படக்கூடிய, ஈரோடு வழியாக எத்தனையோ ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. அதை பற்றி நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஈரோட்டில் இருந்து புறப்படக்கூடிய ஒரு ரயிலுக்கு பெட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறது, ஒரு தேர்ட் கிளாஸ் ஏசி அப்படின்னு சொல்லுவாங்க, தேர்ட் ஏசி, அந்த பெட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த ரெண்டுமே எக்கனாமிக்காக பல்வேறு பகுதி மக்களுக்கும் பயனுள்ள பெட்டிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஈரோட்டில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மத்தியானம் 2:45 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். ஈரோடு முக்கியமான ஜங்ஷனாக இருக்கிறது. திண்டுக்கல்லிருந்து வர ட்ரெயினாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய ரயிலாக இருந்தாலும் சரி, பெங்களூர்லேருந்து வரக்கூடிய ரயிலாக இருந்தாலும் சரி, சந்திக்கக்கூடிய இடம் அந்த ஈரோடு தான். அந்த பெரியார் மண்ணில் இருந்து இயக்கப்படக்கூடிய ரயில் ஒடிசா நோக்கி செல்லக்கூடிய ரயில். சம்பல்பூர் அப்படிங்கிறது இது வரைக்குமே நம்ம நினச்சிட்டு இருந்தது அது மத்திய பிரதேச மாநிலம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆஹா, அது இல்லை, அது ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அந்த சம்பல்பூருக்கு இந்த ரயிலானது, சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு 2 வருஷமாகவே இயக்கி கொண்டிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த ரயில் இயக்கப்படும் போது ரயில் சேவை நீட்டிப்பு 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 அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. அது நிரந்தரமாக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நிரந்தரமாகவே ஓடிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து கோவா வழியாக ஜபல்பூர் செல்லக்கூடிய ரயிலுமே அந்த வகையில் தான் இயங்கு கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நைட்டு பயணிக்கக்கூடிய ரயில் ஈரோட்டில் இருந்து மத்தியானம் 2:45க்கு கிளம்பக்கூடிய ரயில் சனிக்கிழமை நைட்டு 11:15 மணிக்கு சம்பல்பூரை சென்றடைகிறது. இந்த ரயிலானது பெரம்பூர் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. சென்னைக்கு போகக்கூடிய பயணிகள் பெரும்பாலான பேர் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த ரயில் சென்னை சென்ட்ரல் போகிறது கிடையாது. பெரம்பூர் வழியாக விஜயவாடா, ராஜமுந்திரி வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில் விசாகப்பட்டினம் செல்றதில்லை. விசாகப்பட்டினம் போகிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, எந்த ரூட்டில் போகிறோமோ அதே ரூட்டில் திரும்ப வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது. அதனால் பைபாஸ் எடுத்து செல்லக்கூடிய இந்த ரயிலில் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி, அதாவது படுக்கை வசதியுடன் கூடிய எஸ்எல் பெட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தேர்ட் ஏசி பெட்டியும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து நம்ம ஒடிசா செல்பவர்கள் இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒடிசா செல்றவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் சென்னைக்கு பயனுள்ள ரயில்.